ப்ரோ நான் கொத்த வேலைக்கு வந்து தங்கி நிற்கக்கூடிய ரூமு. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ. இதில் தான் ப்ரோ தூங்கக்கூடிய இடம். கொத்த வேலைக்கு போனால் இதான் ப்ரோ நிலமை. தங்கு வேலைக்கெல்லாம் போனால் நிறைய நினைப்பான், வேலை செய்யான், வண்டி ஃபைனான்ஸை கட்டியான் அப்படின்னு. அவன் படக்கூடிய அவன் கஷ்டம் அவனவனுக்கு தான் ப்ரோ தெரியும். நிறைய பேர் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கியானுவ, பைக் வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் விரட்டிட்டு திரியானுவ அப்படி இப்படின்னு சொல்லி ஏசுவிய. ஒரு ஒருத்தன் படக்கூடிய கஷ்டம் அவனவனுக்கு தான் ப்ரோ தெரியும். இங்கே பார்த்தியா ப்ரோ, இந்த இடத்துலலாம் வந்து தங்கி வண்டி ஃபைனான்ஸ் கட்டணும்னா படக்கூடிய கஷ்டத்தெல்லாம் பார்த்துருங்க ப்ரோ. அவன் சொல்லுவான் நிறைய, அதுலேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடணும். இவன் கமெண்ட் பண்ணுவான், அவன் அப்பா அம்மா காசில் வண்டி வாங்கியிருக்கானே, சொந்தமாக வேலை செஞ்சு அந்த வண்டி ஃபைனான்ஸ் கட்ட முடியாமல் படக்கூடிய பாடு அந்த வண்டி வாங்கினவனுக்கு மட்டும் தான் அந்த கஷ்டம் என்னென்னு தெரியும். சும்மா அந்த வீட்டுள்ள வண்டியில் வாங்கி கொடுத்துக்கிட்டு சும்மா துள்ளிட்டு தெரியணும்ல, அவனுக்கெல்லாம் அந்த கஷ்டம் தெரியாது. அவன் என்னமோ நினைப்பான், வீட்டுள்ள வண்டி வாங்கி கொடுப்பான். வண்டி வாங்கி வச்சு கஷ்டப்படக்கூடியவனு தான் ப்ரோ அந்த கஷ்டம் என்ன, ஒரு வேலை செய்யக்கூடிய அந்த வழி என்னன்னு வர தெரியும். நான் நைட்டு நான் மணி கரெக்டாக நான் இப்போ வீடியோ எடுக்க நேரம் வந்து 11 ஆக போகுது ப்ரோ. இன்னும் தூக்கம் வர வரல ப்ரோ. வேலை செஞ்சுக்கிட்டு கூடங்குளத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி நான் திருநெல்வேலியில் வந்து நான் தங்கு வேலையில் நான் இருக்கேன் ப்ரோ. நாளை காலத்தை இங்கே வேலை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை வரை சில இடத்துல தங்கு வேலை இருக்கேன் ப்ரோ. இந்த வேலையெல்லாம் செஞ்சால் தான் ப்ரோ பைக்கு ஃபைனான்ஸ் கட்ட முடியும். ரெண்டு ஃபைனான்ஸ் பெண்டிங் ப்ரோ எனக்கு. பார்த்துருங்க, இந்த ரூமெல்லாம் பார்த்துருங்க ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ப்ரோ. நாளை காலத்தை நான் வேலை செய்யக்கூடிய சைட்டை நான் காட்டியேன் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.